வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழைய நைட்டி இருக்கு இல்லையா, நைட்டியும் பழைய பேண்ட்டும் வச்சு எப்படி யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
சிரி குதி குதி பிடிச்சிக்குதா? ம் தோசையம்மா அம்மா சுட்ட.
இப்போ நம்ம நார்மலாக யூஸ் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற கால் மேட்டை விட இப்போ இந்த நைட்டியில் செஞ்ச கால் மேட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய நாளுக்கு தாங்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பாருங்கள், பின்னல் மாதிரி வர்றதுனால நிறையா நாள் தாங்கக்கூடியது, ஈரத்தை நல்லாவே இழுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் எங்கள் பாப்பாவோட சில க்யூட்டான வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் பழைய நைட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள், கிழிஞ்ச பழைய நைட்டி தான் இது. பேண்ட்டும் பார்த்திங்கன்னா கிழிஞ்ச பேண்ட்டு தான். ஸோ இது ரெண்டையுமே எப்படி யூஸ்ஃபுல்லான திங்ஸாக மாற்ற போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நைட்டி எடுத்துக்கோங்க. நைட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைடில் ஓரத்தை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக பாருங்கள், இது எல்லாமே சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லென்த்து அப்படி நீ நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேண்டையும் நீங்கள் சேம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தலகாணி எடுத்துக்கோங்க. இந்த பேண்ட் பீசஸ் ஏதாவது சின்ன பீஸ் எதாக இருக்கும் பாருங்கள், நைட்டி பீஸ் பெருசாக இருக்கும் லென்த்து, பேண்ட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ நான் இப்போ பேண்ட் பீஸ் எடுத்து நான் இந்த மாதிரி செய்ய போகிறேன். பேண்ட் பீஸை இந்த மாதிரி மடித்து ஒரு குண்டூசி வச்சு தலகாணி உரையில் இந்த மாதிரி குத்திக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு எந்த லென்த்துக்கு தேவையோ அந்த லென்த்துக்கு நீங்கள் எல்லா பீசஸும் இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. குத்தி வச்சுக்கிட்டு இது ஸ்ட்ராங்காக இருக்கிறங்கிறதுக்கோசரம் நம்ம வீட்டில் இருக்கிற செலோ டேப் இருக்கு இல்லையா, அந்த செலோ டேப் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த குண்டூசி மேலேயே வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. நான் ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஒட்டியிருக்கேன். இப்போ நைட்டியோட இன்னொரு பீசஸ் எடுத்து சேம் அதே மாதிரி மடித்து இன்னொரு பக்கத்தில் நான் அந்த மாதிரி குத்தி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பேண்ட் பீஸோட, அதாவது ஃபஸ்ட்டு பீஸோட எடுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அந்த பீஸுக்கு இந்த நைட்டியோட எடுத்து இந்த மாதிரி அடியில் விட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. பேண்ட்டு கீழே பிடிச்சிக்கிட்டே நீங்கள் நைட்டியை டைட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நைட்டி சுற்றி எடுத்த மாதிரி ஒரு முடிச்சு வரும். அதாவது பேண்டை சுற்றி நைட்டி இருக்கிற மாதிரி ஒரு முடிச்சு வரும். இப்போ அதே முடிச்சு எடுத்து ரெண்டாவது பீஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது பீஸுக்கும் சேம் மெத்தடு தான் ஃபாலோ பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அடியில் வச்சு பேண்ட்டு பீஸுக்கு அடியில் விட்டு நைட்டி எடுத்துக்கோங்க.
எடுக்கும்போது கீழே இருக்கிற பேண்ட் பீஸை நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம இதோட எட்ஜ் வரைக்கும் பண்ண போகிறோம். நீங்கள் ஒவ்வொரு டைம் வந்து எடுக்கும் போதும் எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை மட்டும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு மற்ற பீசஸ்லாம் தள்ளி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பீஸை கையில் பேண்ட் பீஸ் கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே எடுத்துடலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம ஒரு பழைய ஜீன்ஸ் பேண்ட்டை வச்சு எப்படி கால் மேட் செய்யலாம் அப்படிங்கிறது போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா உள்ள நூலை வச்சு எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கடைசி வந்தாச்சு, கடைசி லேயருக்கு. இப்போ கடைசி லேயர்லேருந்து அதிலே பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே நம்ம சேம் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ண போகிறோம். நீங்கள் ஒவ்வொரு டைம் எட்ஜிலையுமே இந்த மாதிரி அதையே வளைச்சி வச்சு நீங்கள் நாட் போட்டுக்கலாம்.
Mamaya.
இருமா பொம்மையை போட்டு விட்றேன், அம்மா பேசிட்டு போட்டு விட்றேன். துணி தீரும் போது நீங்கள் அதோட அடுத்த பீஸ் துணியை வச்சு தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தைச்சிக்கிட்டு கண்டினியூவாக நீங்கள் இப்போ சொன்ன மாடலை ஃபாலோ பண்ணி அப்படியே நீங்கள் ஃபுல் மேட்டும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு செஞ்சுக்கலாம். ஆ கட் ஆயிடுச்சா?
அத்தை
சொல்லு. என்னோட வீடியோ உங்களுக்கு
என்ன
ஆ ஆ இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க பண்ணுங்க.
உங்க அக்கா அத்தி அண்ணன்
எங்க இல்லை இல்லை நம்ம தமிழ் பொண்ணு
எங்க அம்மா பம்மை தனா பாப்பா அண்ணே அக்கா
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த இந்த சொல்ல இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
அண்ணா ஓயா துல்லா அப்பாவு பாப்பா
பாப்பா கடைசியாக
ஆஜா ஐயா
விளையாடுவா. பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா சொல்லு, பிடிச்சிருந்தா சொல்லுமா, பிடிச்சிருந்தா.
அம்மா
ஃப்ரெண்ட்ஸ், அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நான் கடைசி வரைக்கும் பார்த்துங்க, நான் மேட் ஃபுல்லாகவே செஞ்சுருக்கேன். இப்போ கடைசியாக நான் பண்ண போகிறது என்னென்னா, எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நாட் போட்டு முடிச்சிட போகிறேன். நீங்கள் நாட் போடுறதுனால போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஊசியில் வச்சு தைச்சிக்கிறதுனால தைச்சிக்கலாம். இந்த நாட் போடுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறத விட. பாருங்கள், நம்ம நைட்டி துணியோட கடைசி பீசஸை பேண்ட்டு துணியோட ஃபஸ்ட்டு பீஸோடு வச்சு நம்ம நாட் போட்டுக்க போகிறோம். அப்படி நாட் போட்டுக்கும் போது நைட்டியோட அந்த எட்ஜு வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிட்டு வராமல் இருக்கும். சம்ரிதி பாப்பா பேசுங்க.
ஆ இது
நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க?
என்ன
பாப்பா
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 நல்ல பாப்பாவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு.
ஐ ஐ
ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அல்லா நிப்பு
இருக்கீங்க
நிக்கு
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அல்லா லலா
இருக்கீங்களா?
இக்கிய
மறக்காமல் நல்லா இருக்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஃபைனுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு, கமெண்ட் பண்ணுங்க.
பன்னா பாய் அட்டாச்சி
பாய், thank you. பாப்பா தூங்கலாமா? குட் நைட் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
அண்ணாய்
Good night, bye.
அண்ணாய்.
Friends, இப்போ எக்ஸட்ரா இருக்கிற துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். கட் பண்ணி எடுத்துட்டா சூப்பரான கால்மேட் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இப்போ அந்த செலோ டேப் எடுத்துகிட்டு நம்ம அதே மாதிரியே நாட் போட்டு எடுத்துக்கலாம். பேசு பேசு.
Ebe, tel, ebe, ete, ina, atanga, otanga,
sello டேப்பை எடுத்துட்டு நீங்கள் not போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க போட்டுக்கிட்டா கால் mat கால் மேட்டு ready ஆயிரும்.
otanga, kal, ate, ele,
செஞ்சு பாருங்க, பார்த்துட்டு comment பண்ணுங்க.
tina, ate, kama,
பாப்பா நல்லா
papa, mama,
பொம்மையம்மா பார்க்கலாமா? சரி, பொம்மையம்மா சொல்லு. பொம்மையம்மா பொம்மையம்மா.
mama,
friends, இப்போ அந்த செல்லோ டேப் எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு முடிச்சு போட்ட மாதிரியே முடிச்சு போட்டுக்கலாம். நம்ம நைட்டியோட கடைசி பீசஸும் பேண்டோட ஃபஸ்ட்டு பீஸையும் வச்சு நீங்கள் முடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அவராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஊசி நூலை வச்சு கூட டைட்டாக தைச்சிக்கலாம். நான் வந்து பாருங்கள் எப்படி முடிச்சு போகிறதுன்னு சொல்லித்தரேன். இது நைட்டியோட கடைசி பீஸு பேண்டோட ஃபஸ்ட்டு பீஸோட வச்சு ரெண்டையும் சுற்றி மழுக்கு போட்டு முடிச்சு போட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ரெண்டையும் சேர்த்து வச்ச மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு முடிச்சு போட்ட மாதிரியே இதையும் நம்ம ஃபுல்லாக முடிச்சு போட்டு எடுத்துக்க போகிறோம்.
அம்மா, தாத்தா,
போட்ட சமே ம்
ஓட்டே,
இப்போ கால் மேட் பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பேக் சைடு. பேக் சைடு பாருங்கள் எப்படி நாட் மாதிரி இருக்குன்னு. ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜட பின்னல் மாதிரி இருக்கும். ரொம்பவே ஸ்ட்ராங்கான மேட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நடுவில் எங்கள் பாப்பா வாய்ஸ் கொடுத்துருப்பா, அவளும் பேசணும்னு ஆசைப்பட்டா. அவளோட வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுனால நானும் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி ஒரு சாமந்தி பூ வேணி கட்டி போட்டதில் பாப்பாவோட ஃபோட்டோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
சிரி
ஸோ அதனால தான் இது நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன்.
குதி குதி
பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் அவளோட வாய்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன்.
பிடிச்சிக்குதா? தோசையம்மா அம்மா சுட்ட தோசை சொல்லு.
ஓட்டா,
தோசையம்மா தோசை அம்மா சுட்ட தோசை.
பப்பு, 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 ஆ,
பப்பு சோறா? தோசையம்மா தோசை அம்மா சுட்ட
பப்பு, ஓட்டா,
உளுத்த மாவும் அரிசி மாவும் கலந்து சுட்ட தோசை.
மா ஓட்டா.
அப்பாவுக்கு
அப்பா இல்லை.
நாலு,
அண்ணா ஒன்று.
அம்மாவுக்கு
அண்ணா ஒன்று.
அம்மாவுக்கு மூணு,
அண்ணா ஒன்று.
அண்ணாவுக்கு ரெண்டு,
பாப்பா ஒன்று.
பாப்பாவுக்கு எத்தனை?
அட்டு ஒன்று.
ஒன்று.
தின தின
தின்னு தின்ன ஆசை ஆசை.
தன்னா தன்னா தன்னா.
திருப்பி கேட்டா.
Thank you friends, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு. மறக்காமல் தமிழ் பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.